அனைவருக்கும் வணக்கம். காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்குங்க. இந்த உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய இந்த கண்ணாடி பேழையில் ஒரு பொருளை வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பொருள் கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்கு அப்படிங்கிறது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நிறைய பொருட்கள், நூற்றுக்கணக்கு மேலே நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. அந்த ஒவ்வொரு பொருள் வைக்கும் போதுமே அது சம்மந்தப்பட்ட அந்த பொருளினுடைய சம்மந்தப்பட்ட விலையில் மாற்றமோ அல்லது ஏதாவது ஒரு விஷயம் மாற்றத்தை அடைந்திருக்கும். அந்த வகையில் உதாரணத்துக்கு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் ஒரு முக்கியத்துவத்தை பெறுது. அப்படி இந்த வருடம் தொடங்குவதற்கு முன்பு, அதாவது கடந்த வருடத்தின் கடைசியில ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடல் நீர் வைத்து வழிபாடு செய்தாங்க. இந்த கடல் நீர் வைத்து வழிபாடு செய்யறதால இனிமே என்ன நடக்க போகிறதோ, இயற்கை சீற்றம் நடைபெறுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேச்சா இருந்துச்சு. ஆனாலும் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில சாதாரணமாக தண்ணீர் மட்டும் வைக்கப்படலை, அது மண் கலசத்தில் வைக்கப்பட்டிருக்கிறதால அது ஒரு சுபமான பலன்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இங்கு வைத்து ஒரு வினோதமான வழிபாடு நடத்தப்படுது. இந்த மலைக்கோவில்ல எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு சிறப்பம்சமா இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த உத்தரவு பெட்டியில வைக்கப்படக்கூடிய பொருளை பொறுத்து இந்த உலகத்தில் மாற்றம் அப்படின்னு பார்த்தோம். அதே போலதான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல மாற்றங்களை சொல்றாங்க இந்த பெட்டியில வைக்கப்படக்கூடிய பொருளை பொறுத்து. அப்படி இப்போ என்ன பொருள் வைத்திருக்காங்க, அதனால ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மட்டும் என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு, யாரெல்லாம் மிக பெரும் அதிர்ஷ்டசாலி, யாரெல்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்துல எச்சரிக்கை விடுத்திருக்காங்க, இது எல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும், கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அதில் முக்கியமான பிரச்சனை கையில் காசு பணம் தங்குறதில்ல, எப்போ பாரு கடன் பிரச்சனையாக இருக்குது, வறுமையாக இருக்குது. நான் ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா எனக்கு 20 ரூபாய்க்கான செலவு வருது, அதே போல் மருத்துவ செலவு அதிகமாக வருது அப்படின்னெல்லாம் வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கு கிரகநிலைகள் சரியாக இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாம் மாறும். அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்கும்.
நாம இப்போ ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளால என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கடல் நீர் வைத்து மண் கலசத்துல ராமேஸ்வரம் தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த நீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருது. இதனால இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவதா மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் சொல்லப்படுது அப்படின்னா, நிதானமா எந்த முடிவையும் எடுக்கக்கூடிய மிதுன ராசி அன்பங்களுக்கு உங்களுடைய கொள்கையில நீங்க அதிகமான உறுதி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய இந்த நாட்கள்ல பண வரத்து கண்டிப்பா மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்க முருகப்பெருமானுடைய ஏதாவது ஒரு அறுபடை வீட்டிற்கு சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். விருப்பமானவர்களோடு சந்திப்பு கண்டிப்பா ஏற்படும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால வாக்கு வன்மையால நன்மையை தரக்கூடியதாகவும், நோய் நீக்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும் அப்படின்னும், தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கும் எனவும், பழைய பாக்கிகள் வசூலாகும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த நிதி உதவி கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலை கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. இதோடு மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னும் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை பளு, வீண் அலைச்சல் குறையும். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சால எல்லாவற்றையும் நீங்க சமாளிப்பீங்க. குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. பிள்ளைங்க மூலமா மன மகிழ்ச்சி கண்டிப்பா ஏற்படும். அதே நேரத்துல அவர்களால செலவும் கண்டிப்பா வரும். பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகள்ல இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். எடுத்த காரியத்தை சிறப்பா செய்து முடிப்பீங்க. கையில காசு புரளும். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிவர்களோட வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சாதுரியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். மற்றவர்களை திருப்தி அடைய செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்கள் இருக்கும். டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். அரசியல் துறையினருக்கு முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விடாமுயற்சியோடு ஈடுபட காரியங்கள்ல நீங்க வெற்றி பெறுவீங்க. விருப்பங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். அடுத்து வர அதிகாரம் செய்யும் போது அதிகமான கவனம் வேணும். வீண் பகை ஏற்படலாம். ராசி அதிபதி புதன் ராகுவுக்கு திரிகோணம் பெறுவதால மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருக்கிறது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் நீங்கி எதிர்காலம் பற்றிய திட்டம் தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதே போல அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு தலைமை தாங்குவதில் வல்லவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வரக்கூடிய நாட்கள்ல கோபம், வேகம் இவையெல்லாம் அதிகமாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை நீங்க குறைச்சிக்கிறது நல்லது.
இந்த கோபம் வேகம் இருந்தால் மற்றவர்களிடம் அனுசரித்து போகிறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். நண்பர்களிடம் பகை ஏற்படலாம். பிடிவாதத்தை விட்டு விடுறது காரிய வெற்றிக்கு உதவும். வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். எதிலுமே திருப்தி இல்லாத மனநிலை இருக்கலாம். பயணம் மூலமாக சாதகம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். கடித போக்குவரத்துக்கு நன்மை கொடுக்கக்கூடியதாக நிறைய விஷயங்கள் இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டும். எந்த ஒரு நெருக்கடிகளையும் சமாளிக்கக்கூடிய தெம்பு வரும். புது வியாபாரம் தொடர்பாக காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். நிதானம் கண்டிப்பாக தேவை. சக ஊழியர்களோடு சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீங்க. குடும்ப விவகாரங்களை சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசுறது, கருத்து வேற்றுமை ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளைங்க கிட்ட கோபமாக பேசாம அன்பாக பேசுறது ரொம்பவே நல்லது. வாகன வசதி உண்டாகும். அதாவது நீண்ட நாளாக நீங்கள் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வண்டி வாகன யோகம் உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. நன்மை தரக்கூடிய நீண்ட தூர தகவல்கள் உங்களுக்கு நல்லவையாக இருக்கும். எதிலுமே நிதானம் வேண்டும். கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொறுப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கூடி வரும். திறமை அதிகமாக உங்களுக்கு வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலிடத்துல இருந்த நெருக்கம் கூட அதிகரிக்கும். மேலிடத்துல விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வரத்து இருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் கூடக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு பதற்றம் கொள்ளாமல் நிதானமாக பாடங்களை படிப்பது நல்லது எனவும் சக மாணவர்களால் அனுகூலம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் சற்று இழுபறியாக உங்களுக்கு பின்னே நடக்கலாம். அதே போல் இழுபறியாக உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக கூட நடக்கலாம். கொஞ்சம் சிரமம் எடுத்தால் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னும் முக்கிய முடிவுகளை குடும்ப பெரியோர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு எடுக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த வளர்ச்சியை பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சரி, பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மன மகிழ்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு சம்பவங்கள் மன மகிழ்ச்சி சம்பந்தமாகவே சம்பவங்கள் நடக்கும். இழந்த சொத்து மீண்டும் கைக்கு வந்து சேரும். காரியத்தை கச்சிதமாக முடிக்கக்கூடிய திறமை வந்து சேரும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். வாக்கு வன்மையால் நன்மைகள் ஏற்படும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். பண பிரச்சனை நீங்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்கும், வாகன யோகம் உண்டாகும், குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும், கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும், பிள்ளைகள் எதிர்காலத்துக்காக சில பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும், தேவையான வசதி வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். சரி, உங்களுக்கு பரிகாரமாக என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளியம்மனை வணங்க அடுத்தவர்களால் ஏற்படக்கூடிய கெடுதல் நீங்கும், மனதில் அமைதியும் பிறக்கும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளால் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை இந்த ராசிக்காரங்க பெற போகிறாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.